நான் இந்த வீட்ல இருக்கணும்னா நீங்க உங்களை மாத்திக்கணும்ப்பா.
எப்படிம்மா மாத்திக்கணும்?
நீங்க அம்மாவோட பேசணும். நீங்களும் அம்மாவும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்தீங்கன்னா தான் என்னால இந்த வீட்ல இருக்க முடியும். அப்படின்னா தான். என்னப்பா சாப்பிடாம பாதிலே எழுந்து வந்துட்டீங்க? டிஃபன் பிடிக்கலையா? நான் தான்ப்பா செஞ்சேன்.
நீ செஞ்ச டிஃபன் ருசிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா உன் பேச்சு தான் ரசிக்கிற மாதிரி இல்லை. எனக்கு கொடுத்த வாக்குப்படி எங்க அம்மா உன்னை பாலாத்தான் வளர்த்துருக்காங்க. ஆனா அதுல யாரோ விஷம் கலக்க முயற்சி பண்றாங்கன்னு எனக்கு தோணுது.
என்னப்பா நான் ஏதாவது தப்பா கேட்டேனா?
தப்புதாம்மா, தப்புதான். எந்த எண்ணம் உன் மனசுல துளிர்விடக்கூடாதுன்னு நினைச்சேனோ அது இப்போ துளிர்விட்டு போச்சு. நீ பேசலம்மா, உன்னை யாரா பேச வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்க கூடாதுன்னு தான் என் மனசை கல்லாக்கிக்கிட்டு இத்தனை வருஷமா ஊர்ல உன்னை பாட்டி கூட விட்டு வச்சிருந்தேன்.
என் மேல உங்களுக்கு பாசம் இருந்ததுன்னா நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைப்பீங்கல்ல?
உனக்கு என்னம்மா குறை வச்சேன்? காரு, வீடு, பணம் நிறைய சேர்த்து வச்சிருக்கேன், அதெல்லாம் உனக்கு தானம்மா. இதை விட வேற உனக்கு என்னம்மா வேணும்?
அம்மா வேணும்பா. உங்களுக்கு பணிவிட செஞ்சு என் மேல பாசத்தை காட்டுற சந்தோஷமான தாய் வேணும்பா. பணம், கார், பங்களா இதெல்லாம் எதுக்குப்பா? ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு கோகிலாக்கா ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாளேங்கிறத நினைச்சிட்டு இருக்க சொல்றீங்களா? இல்ல கால் கிலோ வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் கடன் வாங்கிட்டு கடையில் நின்னுட்டு இருக்கிறத நினைச்சிட்டு இருக்க சொல்றீங்களா?
அவ கஷ்டப்படுறான்னா அது அவளோட கொழுப்பு. இந்த அப்பாவுக்கு செஞ்சுட்டு போன துரோகம். அதுக்கு உங்க அம்மாவும் உடந்த. அதனாலதான் ரெண்டு பேருமே வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க ஆம்பளைப்பா, மனசை திடப்படுத்திக்கலாம். அம்மாவால எப்படிப்பா?
நிறுத்துமா. கோகிலா மேல உங்க அம்மாவுக்கு தான் பாசம் இருக்கா? இந்த அப்பாவுக்கு இருக்காதா? கோகிலாவை உங்க அம்மா பத்து மாசம் தான் வயிற்றுல சுமந்தா. ஆனா நான் பத்தொன்பது வருஷமா என் நெஞ்சில சுமந்தம்மா. கோகிலாவுக்கு அஞ்சு வயசாகும் போது என் நெஞ்சில போட்டு வளர்த்தேன். பத்து வயசுல மடியில போட்டு வளர்த்தேன். அவளுக்கு பதினஞ்சு வயசாச்சு. அவ பாவாடை தாவணி போட்டா. அவளுக்கு நகை நட்டெல்லாம் போட்டு நான் அழகு பார்த்தேன். ஆனா இருபது வயசு ஆனதும் என் நெஞ்சில ஏறி மிதிச்சிட்டு போயிட்டாம்மா, போயிட்டா.
எவனோ ஒருத்தனை காதலிச்சான். அவன் நல்லவன் இல்ல, அயோக்கியம் வேண்டான்னு சொன்னேன், கேட்கல. ஏம்மா நான் தெரியாம தான் கேட்கிறேன். இருபது வருஷம் இருபது வருஷம் அவ கேட்டதெல்லாம் செஞ்சு வச்ச என்னால ஒரு நல்ல மாப்பிளை பார்த்து வைக்க முடியாதா? சொல்லுமா, சொல்லு. என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக் கூடாதுன்னு அவளை ரூமுக்குள்ள அடைச்சு வச்சேன். ஆனா உங்க அம்மா திறந்து விட்டா. உங்க அம்மாவோட ஆசீர்வாதத்தோட ஓடி போயிட்டா. சொல்லுமா, சொல்லு. இப்படி எந்த குடும்பத்துல நடக்குமா?
அன்னைக்கு அம்மா திறந்து விடலன்னா அக்கா ரூம் போய் செத்து போயிருப்பாப்பா.
அங்கேயே செத்து இருந்தான்னா கோவில் கட்டு கும்பிட்டு இருப்பேன். ஆனா அவன் வடி தாண்டி போய் ஊர்ல என் மானத்தை வாங்கிட்டாம்பா, மானத்தை வாங்கிட்டான். அன்னைக்கு தலை குனிஞ்ச வந்தா இன்னும் என்னால தலை நிமிர முடியல, முடியல.
அம்மா,
பாத்தியாம்மா, உங்க அப்பா பேசுறது நியாயமா இருக்கா? பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுமா. கோகிலா என்ன ஊர் உலகத்துல நடக்காத தப்பையா பண்ணிட்டா? அவ என்ன ராஜேந்திரன் கிட்ட கெட்டு போயா வந்து நின்னா? இல்லையேம்மா, நான் அவரை காதலிக்கிறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்க ராஜேந்திரன் தயாரா இருக்காருன்னு தானே வந்து நின்னா. உங்க அப்பா தான் அவளை சித்திரவதை பண்ணி ரூம்குள்ள போட்டு அடைச்சு வச்சுட்டாரு. கதவை திறக்கவே இல்லை, கல்லு மாதிரி வெளியில போயிட்டாரு. கோகிலா ஃபேன்ல புடவைய மாட்டி உயிரை விடுறதுக்கு முயற்சி பண்ணினா. பத்து மாசம் சுமந்து பெத்தவ என் கண்ணுக்கு நேரம் என் பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்ணினா. என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமாமா? சொல்லு. பொத்தி பொத்தி வளர்த்த பொண்ணு இருபது வயசுலயே இல்லாம போறத எந்த தாயாலமா தாங்கிக்க முடியும்? என் பொண்ணை நான் காப்பாத்திட்டேன். அவ நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் உன் மனசுக்கு பிடிச்சவனை கட்டிக்கோன்னு நானே அவளை அனுப்பி வச்சேன். எனக்கு அது தப்புன்னு தோணல. ஆனா கோகிலா இப்ப கஷ்டப்படுறாங்கிறது தெரியும் போது ஒவ்வொரு நிமிஷமும் நான் செத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு மட்டும்தாம்மா தெரியும்.
ஒருவேளை உங்க அப்பா இடத்துல நான் இருந்திருந்தா கௌரவம் தான் பெருசுன்னு நினைச்சிருப்பனோ என்னவோ, எனக்கு தெரியலம்மா.
என்னம்மா பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சிருச்சா? உன் முகத்தை பார்த்தா நியாயம் கிடைச்ச மாதிரி தெரியலையே. நீ உங்க அப்பா கிட்ட பேசினதையும் உங்க அம்மா கிட்ட பேசினதையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். யார் பக்கம் நியாயம்னு முடிவு பண்ணிட்டியா?
என்னால எதுவுமே புரிஞ்சுக்க முடியலம்மா. ரெண்டு பேரும் சொல்றதுலயும் ஒரு விதத்துல நியாயம் இருக்கு. நம்ம குடும்பத்துல ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது?
பேசி ரெண்டாவது நிமிஷத்திலேயே நீ இப்படி வெறுத்து போயிட்டியே. இந்த இருபது வருஷமா நான் எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? இந்த ரெண்டு பேர்ல யார் குற்றவாளின்னு இன்னும் என்னால முடிவுக்கு வரவே முடியல.
ராஜம்மா, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல? இருபது வருஷமா இந்த வீட்டுல நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்களே, அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு உங்களுக்கு ஏன் தோணல?
கட்டின பொண்டாட்டியும் பெத்த பொண்ணையும் வேண்டான்னு சொன்ன உங்க அப்பாவுக்கு இந்த வேலைக்காரிய வேண்டான்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த வீட்டை விட்டா எனக்கு யாரையுமே தெரியாது. நான் எங்க போவேன்? அதான் நானும் ஒரு பக்கம் கல்லு மாதிரி இந்த இருபது வருஷமா இங்கேயே வேலை செஞ்சிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் இந்த வீட்டுல சந்தோஷம் வருங்கிற நம்பிக்கையோட கடவுளை வேண்டிட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கைய நீதாம்மா நிஜமாக்கணும்.
வாங்க வாங்க வாங்க. அம்மா சீதா,
அப்பா.
வாமா.
அடடே அம்மு குட்டி, ஒரு நாள் முழுக்க எல்லாரும் பயப்பட வச்சுட்டேடா.
பேத்தி பிறந்த நாளைக்கு சந்தோஷமா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்தேன். பேத்தி காணோன்னு உடனே என் பாதி உயிரே போயிடுச்சு.
இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல சார். பார்வைக்கு நல்லவங்களா தெரிஞ்சாலும் மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு கெட்ட எண்ணங்களை வச்சிருக்காங்க.
அதை நாங்க அனுபவபூர்வமா உணர்ந்துட்டோம். அது மட்டும் இல்ல, எச்சரிக்கையா வாழணுங்கிற ஒரு பாடத்தையும் கத்துக்கிட்டோம்.
உங்களை மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க பக்கத்துல என் மக குடியிருக்க வந்து நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். இப்ப நிம்மதியா ஊர் போய் சேருவேன்.
சீதா, எங்களுக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்.
என்னங்க நீங்க இவ்வளவு பழகிட்டு இப்படி எல்லாம் பேசுறீங்களே,
என்னதான் பழகினாலும் கேக்குறதுக்கு தயக்கமா இருக்கு.
என்ன சொல்லுங்க?
நல்ல வேலைக்காரி கிடப்பா, குழந்தைய பாத்துக்குவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்ல. ஏதாவது கிரஷ்ல அம்முவை சேர்த்துடலான்னு முடிவு எடுத்துட்டோம்.
அம்மு உங்ககிட்ட ரொம்ப அன்பா பழகிட்டா, அதனால
அதனால
சீதா, அம்மா தினமும் நீங்களே பாத்துக்குங்க. கிரஷுக்கு கொடுக்கற பணத்தை உங்ககிட்டயே கொடுத்துடுறோம். ப்ளீஸ் தப்பா எடுத்துக்காதீங்க.
இதை நான் பணத்துக்காக செய்யலைங்க, என் ஆத்ம திருப்திக்காக செய்யறேன். அம்முவை நான் என் சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்.
சும்மா சொல்லக்கூடாது, உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு.
அம்மு மட்டும் இல்லைங்க, இன்னும் குழந்தைங்க இருந்தா சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். நான் ஏன் கிரஷ் மாதிரி எடுத்து நடத்தக்கூடாது? எங்க குடும்பத்துக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? நான் சொன்னதுல ஏதாவது தப்பா தெரியுதா?
தப்புன்னு பார்க்கலாமா? உன் குடும்ப கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு ஒரு அருமையான ஐடியாவை யோசிச்சிருக்கேன்னு பிரமிப்பா பாக்குறோம்மா.
குழந்தைகளை பாத்துக்கணும் தான் மனசு நிறைய அன்பு, பொறுமை, சிரிச்ச முகம் இதெல்லாம் வேணும். இது எல்லாமே உன்கிட்ட இருக்குமா? நீ கிரஷ் தொடங்குமா? எத்தனை குழந்தை வரப்போகுது பாரு.
அப்போ ஃபர்ஸ்ட் அட்மிஷன் நம்ம அம்முதான்.
ஆமா, ஓ நீதான்.
நமஸ்காரம்.
வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல தம்பி, மறுபடியும் உங்க கல்யாண மண்டபத்துல என்னை வேலை செய்ய அனுமதிச்சதுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
பரவாயில்ல உட்காருங்க.
ஏற்கனவே உங்களை ரெண்டு தரம் பார்க்க வந்தேன், பார்க்க முடியல. வந்தா அரை மணி நேரம் தான் இருப்பீங்கன்னு சொன்னாங்க. உங்க நல்ல மனசுக்கு எனக்கு மறுபடியும் வேலை வர ஆரம்பிச்சிருக்கு.
நியாயமா நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீங்க பெரிய மனுஷன். ஏதோ கோபத்துல அன்னைக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்க என் மேல கோவப்படாம என்னை சபிக்காம இருந்ததுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
அந்த நிமிஷமே நான் அதை மறந்துட்டேன் தம்பி.
அதான் சார் பெரியவங்களோட பெருந்தன்மை.
உங்க மண்டபத்துல எனக்கு தொடர்ந்து வேலை கொடுங்க தம்பி. என்னோட சமையல் நம்ம எல்லாருக்குமே நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். வரேன் தம்பி.
ஒரு நிமிஷம் சார் உட்காருங்க. அப்புறம் உங்க பொண்ணு சீதா எப்படி இருக்காங்க
சீதா உங்களுக்கு எப்படி?
சார்? உங்க பொண்ணு சீதாவை தெரியாதவங்க யார் சார் இருக்க முடியும்? அதான் டிவில எல்லாம் பேட்டி கொடுத்துருக்காங்களே.
ஓ ஆமாம் ஆமாம், அதை நான் மறந்தே மறந்துட்டேன். திடீர்னு கேட்டீங்களா, திணறிட்டேன். வீட்டிலே அஞ்சு குழந்தைங்களை வச்சு குழந்தைகள் காப்பக மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. வருமானத்துக்கு வருமானம், வீட்டில் நிறைய கலகலன்னு குழந்தைங்க இருக்கிறதுனால சந்தோஷம். இப்போ சீதா மட்டும் இல்லை, எங்கள் குடும்பமே சந்தோஷமா இருக்கு. என்னையே கூட வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றேன்.
நானே உங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன் சார்.
என்ன விஷயம் தம்பி சொல்லுங்க.
நல்ல விஷயம்தான். தேடி வந்த இடத்துல அதை பத்தி பேசக்கூடாது. நானே உங்க வீட்டுக்கு வரேன். எப்போ வந்தா நீங்க வீட்டில் இருப்பீங்க சார்?
நாள் பூரா நான் வீட்டில் தான் தம்பி இருப்பேன். அடுத்த மாதம் ஏழாம் தேதி தான் வெளியூர்ல ஒரு கல்யாணம்.
ஒரு நாள் நான் கண்டிப்பா வீட்டுக்கு வரேன் சார்.
கண்டிப்பாக வாங்க, எப்போ வேணால் வீட்டுக்கு வரலாம். வரட்டுமா?
வாங்க.
என்ன இது சத்தம்? கூச்சலும் கும்மாலும்மா. வீடா இந்த மனுஷன் தூங்குறதா இல்லையா?
குழந்தைங்க சத்தம் தானே, அதுக்கே இப்படி சத்தம் போடுறீங்க?
என்ன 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 குழந்தைங்க? என்னது என்ன சொல்ற நீ? சீதா யாரு கட்டி இதை ஏற்பாடு பண்ணா? வர வர இந்த வீட்டுல எனக்கு மதிப்பு இல்லாமே போச்சு.
வீணா பிரச்சனை பண்ணாதீங்க. வெளியே எங்கேயும் போகாம வீட்டிலே இருந்தபடி அஞ்சு குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறா. இனிமே எங்க குடும்பம் வறுமை இல்லாம வாழப்போகுது. தயவு செஞ்சு இதை கெடுக்காதீங்க.
அஞ்சு குழந்தைக்கு இங்க சத்தம் மண்டையை பழக்குது. பணத்துக்கு ஆசைப்பட்டு இன்னும் பத்து குழந்தைகளை சேர்த்துக்கிட்டானா மனுஷங்க வாழ முடியுமா?
வாழ்ந்துதாங்க ஆகணும். குழந்தைங்க சத்தம் பிடிக்கலன்னு சொல்ற முத ஆள் நீங்களா தான் இருப்பீங்க. தயவு செஞ்சு சத்தம் போடாம போய் படுத்துக்குங்க.
எங்க எங்க போய் படுக்க சொல்ற? இந்த பார் சரி, என்ன கத்து கத்துது பாரு. இன்னைக்கு பத்து குழந்தைகளை கொண்டாந்து வைப்பா, நாளைக்கு ரெண்டு குடும்பத்தையும் கொண்டாந்து வைப்பா, அப்புறம் நம்ம எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுவா. இதுல போய் படுங்களாம் படுங்க. முதல்ல குழந்தை குழந்தைகளை போய் தடுத்து போ.
வேண்டாங்க, அந்த பாவம் உங்களுக்கு வேண்டாம். சொன்னா கேளுங்க.
உங்ககிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்ல, நானே போறேன். ராத்திரி கிளப்ல சீட்டு டோர்னமெண்ட் வேற இருக்கு. அவளை என்ன பண்றான்னு பாரு.
என்னங்க உங்களுக்கா?
இல்ல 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 இல்ல, இங்க உட்கார் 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 உட்கார். உனக்கு என்ன வேணும்? அழக்கூடாது, ஐயோ அழக்கூடாது. இத பாரு, இத பாரு, இத பாரு. இல்லம்மா, இல்ல பாரு பாரு பாரு, இங்க வா, இங்க வா,
சீதா சீதா, அது வீடு நினைச்சா இல்ல ஹாஸ்டல் நினைச்சியா? மனுஷன் நிம்மதியா தூங்க முடியுதா?
இங்க வா, இங்க பாரு.
ஈவினிங் கிளப்ல ஒரு டோர்னமெண்ட் இருக்கு, நல்ல ரெஸ்ட் எடுத்து பீஸ்ஃபுல்லா ஜெயிக்கலாம்னு நினைச்சேன். என்ன பண்ற? சனியில கத்தி தொலைக்குத.
குழந்தைங்களை சனி என்கிட்ட என்ன திட்டுறீங்க? இது குழந்தைங்க தெய்வம் மாதிரி.
என்னது தெய்வம் மாதிரியா? குழந்தைங்களா இது பேய் மாதிரி கத்துதுங்க. இந்த பார், உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள இதுங்களெல்லாம் வெளியே அனுப்பிச்சிடு. இல்ல நானே இதுங்களை தூக்கிட்டு போய் மூளைக்கு மூளைக்கு போட்டுருவேன்.
போதும், நிறுத்துங்க. முதல்ல மனுஷன் மாதிரி பேச கத்துக்கங்க. நீங்க ஒழுங்கா இருந்தா நாங்க எப்படி எல்லாம் கஷ்டப்பட போறோம்? இந்த குடும்பத்துக்கு நீங்க மூத்த பிள்ளை, ஒரு நாளாவது பொறுப்பா நடந்திருக்கீங்களா? சாவித்திரிக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக எடுத்து வச்சிருந்த பணத்தை கூட எடுத்துட்டு போய் சூதாடிட்டு வந்திருக்கீங்க. நீங்க இப்படி இருந்தா நான் தானே இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு ஆகணும்.
இந்த பார், நீ ஏதாவது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம், ஏதாவது கம்பெனில போய் சம்பாதி. அதை விட்டுட்டு பிள்ளைய பார்த்து குட்டியை பார்த்து பணம் சம்பாதிக்கிறது அசிங்கமா இல்ல? இந்த ஊரே சிரிக்கும்.
சிரிக்கட்டும். இந்த குடும்பம் அழும்போது ஊர் கூட சேர்ந்து அழுதுச்சா? ஒருவேளை சோறு தண்ணி இல்லாதம கஷ்டப்படும் போது குட்டி மாமா தானே பணத்தை தூக்கி நாலு பேருக்கு அடி வாங்கி அவமானப்பட்டு இந்த குடும்பத்துக்கு சாப்பாடு போட்டாரு. ஊர் உலகம் சிரிக்கிறத பத்தி நான் கவலைப்படல.
அப்ப நீ இதை மாத்திக்க மாட்டேன்ற.
உம் மாத்திக்கிறேன். இந்த குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்காக மாசம் அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன். அந்த அஞ்சாயிரம் நீ கொண்டு கூட மாத்திக்கிறேன்.
இந்த பார் சீதா, நீ ரொம்ப பேசுற, தங்கச்சின்னு பாக்குறேன். இல்ல
நானும் என்னை விட நீங்க வயசுல பெரியவர்னு பாக்குறேன்.
இல்லன்னா என்ன பண்ணுவ?
ரெண்டு ஆறா அறிஞ்சிருப்பேன்.
வர வர இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே இல்லாம போயிடுச்சு. டேய், இங்க என்ன பாக்குற? நட.
Hi hi
Hi Babu, வாடா.
ம்,
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு?
சந்தோஷம்தான். என்ன வெறும் காஃபி மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க? பேரர்,
Yes sir.
ஒரு நல்ல ஸ்வீட்டா எடுத்துட்டு வா.
கெட்ட ஸ்வீட்னு ஏதாவது இருக்கா?
ம், சரி, ஜாங்கிரி எடுத்துட்டு வா.
ஓகே.
என்ன ஸ்வீட் எல்லாம் ஆர்டர் பண்ற? என்ன விசேஷம்?
நான் ஸ்வீட் சாப்பிட போறேன். உன் காஃபில சக்கரை கரெக்டா இருக்கா?
ம், ஓகே. ஆமா, உன் கல்யாண மண்டபத்துக்கு சீதாவோட ஃபாதர் வந்தாராம?
ஆ, பில்லை நான் கொடுத்துட்றேன். நீயும் ஸ்வீட் சாப்பிட்றதுனா சாப்பிட்டேன்.
நான் ஸ்வீட் கேட்கல பாபு. நடராஜன் உன் கல்யாண மண்டபத்துக்கு வந்ததா கேள்விப்பட்டேன். நன்றி வேற சொன்னாரா? நீ ஏதோ பேசணும்னு அவர் வீட்டுக்கு போறதா சொன்னியா? என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
மவுண்ட் ரோட்ல பாலாஜி சாரோட சன்னு பிரிட்ஜ் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தார் இல்லையா, அந்த ஒர்க் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது.
நான் கேட்டது நடராஜன் சார் வீட்டுக்கு போக போறத பத்தி,
அது சீதாவோட விஷயம்,
அதனால தான் கேட்டேன்.
அதை நான் சொல்ல தயாரா இல்லை.
ஏன்?
ஆ, அது என் சொந்த விஷயம், அதாவது பர்சனல் மேட்டர், பியூர்லி பர்சனல்.
நீ ரொம்ப கிளவர் பாபு, உண்மையிலேயே ரொம்ப கிளவர். பர்சனல் விஷயத்த வெளியே சொல்லக்கூடாது. நீ யாரோட ஃப்ரெண்ட்?
ம், ஓ,
ரிஷியோட ஃப்ரெண்ட். நம்ம அந்த பிரிட்ஜ் விஷயம் பேசலாமா?
ஆ, அதான் ஒர்க் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்களே. என்ன கூட பூஜைக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, நீயும் வரியா?
அந்த பூஜை நடக்காது. அந்த இடத்துல பிரிட்ஜ் கட்டக்கூடாதுன்னு யார் ஒருத்தன் கோர்ட்ல கேஸ் போட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கான். பாலாஜி சார் பையன் மட்டும் இல்ல, எவனாலையும் அங்க பிரிட்ஜ் கட்ட முடியாது. ஸ்வீட் சாப்பிடு. ம். <laughs>